காஞ்சிருந்த செடியெல்லாம் துளுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த செடிகள்லாம் அப்படியே ரசிச்சுட்டு இருக்கும்போது இங்கே வந்து ஒரு, இதுக்கு பேர் என்ன சொல்லுவோம், ஒரு பலகை, தகவல் பலகை மாதிரி, அதாவது வேக அறிவிப்பு பலகை. இதில் 20 ஸ்லோ டவுன் போட்டிருக்கு. 20 கிலோமீட்டருக்கு மேலே அந்த ஸ்பீடுக்கு மேலே போனாங்கன்னா இந்த லைட்டு ஆன் ஆகிடும். இது நமக்கு எச்சரிக்கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இதில் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங், என்னுடைய புரிதல் என்னன்னா, இந்த நடுவில் ஜீரோக்கு நடுவில் ஒன்று இருக்கா, ஒரு சின்ன கண்ணாடி மாதிரி இருக்கா, அதில் தான் சென்சார் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து எதிர்க்க வர வண்டிகளை பார்த்து இங்கே வந்து வேகமாக வந்தது அப்படின்னா அந்த சமயம் மட்டும் இந்த சுற்றி இருக்கிற லைட்டும் இந்த 20 ஸ்லோ டவுன் மெதுவாக செல்லவும் அப்படிங்கிறது ஆன் ஆகும்னு நினைக்கிறேன். இந்தமாரி பலகை நீங்கள் வேற எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்டாக?